எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து மெதுவடை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி, உளுந்தம்பருப்பு. இந்த ரெண்டையும் நல்லா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட ஊறலாம், அதனால் தப்பு இல்லை. நல்லா ஊறுனா வடை வந்து மெதுவாக இருக்கும். அதை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு பெருங்காயம் இது ரெண்டையும் சேர்த்து அரைக்கணும். நைஸாக அரைக்கணும். நல்லா வழுவழுன்னு நல்லா மைய அரைக்கணும். மைய அரைச்சதுக்கப்புறம் மிளகு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு தண்ணியை தொட்டுக்கிட்டு கையிலேயே வந்து நல்லா வந்து வடையாக தட்டணும். நல்லா அந்த உள்ளங்கையில் வச்சு தட்டிட்டு கட்டை விரலால் ஒரு அழுத்து அழுத்துனிங்கன்னா வடை நல்லா அழகாக வரும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் போட்டு எடுக்கணும். நல்லா மிதமான தீயில் வேக வைக்கணும். அப்போ தான் கருகாது, நல்லா வெந்து வரும். இந்த வடையில் வேறு எந்த சேர்மானங்களும் போட தேவையில்லை. ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப மெதுவாகவும் இருக்கும். எண்ணெயே குடிக்காது இந்த வடை. நீங்கள் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எழுதுங்க எனக்கு. வடை நல்லா வெந்து வருது. வெந்து வந்தோடனே ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். தயவுசெய்து இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.